எப்படிங்க இருக்கு இந்த காட்சி? கீழே இருக்க கடலோட நிறம் நீலமா, மேலே இருக்க வானத்தோட நிறம் நீலமா? இந்த ஒரு அழகான வியூ எங்கேருந்து தெரியுங்களா? ஒரு கோயில்ல இருந்துங்க. ஆமாங்க, கோயில்ல இருந்து தான் இந்த ஒரு வியூ. ஒரு பழமையான சிவன் கோயில். எல்லாருக்குமே ராமேஸ்வரம் தெரியும். அதாவது போர் முடிஞ்சதுக்கப்புறம் ராமன் வழிபட்டதா சொல்கிற சிவன் கோயில். ஆனால் போருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வழிபட்ட ஒரு சிவன் கோயில் தாங்க இந்த ஒரு அழகான சிவன் கோயில். மயில்களை வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கருவறை விமானத்து மேலே, அந்த விமான கலசத்து மேலே அழகாக உக்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்களாங்க? என்ன ஒரு அருமையான காட்சி. இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி ஜெகநாதர், அதாவது கடல் அடைத்த ஆதி ஜெகநாதர் கோயிலுக்கு வரணுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கும் இந்த கடற்கரையை ஒட்டி ஒரு அழகான கோயில். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் ராமநாதபுரத்துலேருந்து பஸ்ஸை பிடிச்சாச்சுங்க. எங்கன்னு கேட்குறீங்களா? தேவிப்பட்டினம். ஒரு இருபதே நிமிஷத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா தேவிப்பட்டினத்தை வந்தடைஞ்சாச்சு. இப்போ கடலுக்குள்ளே இருக்க நவகிரக கோயிலை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப பழமையான இந்த நவகிரக கோயில், அதுவும் ஒரு கடலில் இருக்குது அப்படின்னும் போது கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, காலையிலே வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காகவே ராமநாதபுரத்தை வந்தடைஞ்சு அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி தேவிப்பட்டினம் வந்தாச்சுங்க. பஸ் ஸ்டாண்டை ஒட்டின மாதிரியே ஒரு கோயிலுங்க, ஒரு அழகான சிவன் கோயில். நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தேவிப்பட்டினத்தில் இருக்க நவகிரக கோயிலை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஒரு கோயில் என்னன்னு விசாரிக்கும் போது இதுவும் ஒரு பழமையான சிவன் கோயில் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா ராமபிரான் இங்கே இருக்க சிவலிங்கத்தையுமே ராமபிரான் உருவாக்கி வழிபட்டதா புராண கதைகள் சொல்கிறதா சொல்லியிருந்தாங்க. இதை பார்க்கும்போதே தெரிஞ்சது ரொம்ப பழைய கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. சவுந்தர நாயகி சமேத திலகேஸ்வரர் கோயில், அதாவது ராமபிரானே இங்கே இருக்க சிவலிங்கத்துக்கு திலகமிட்டு வழிபட்டதால் திலகேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிறதா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி கும்பராசியில் பிறந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வழிபட்டால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. அழகான ஒரு ஐந்து நிலை ராஜகோபுரம், அதற்கு எதிர்க்கே பார்த்திங்கன்னா ஒரு கம்பீரமான கொடிமரம், பிரதோஷ நந்தி.
இறைவினை தருபவன் சிவனே கலைகள் செழித்திடச் செய்வான் சிவனே.
ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலையில் யாருமே இல்லைங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் அதுவுமே வந்து ராமபிரான் வழிபட்டது. ஆனால் அங்கே அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வழிபட்ட ஒரு கோயில், இந்த கோயிலில் கூட்டமே இல்லை அப்படின்னும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தெற்க பார்த்த மாதிரி சவுந்தரநாயகி அம்மன், கிழக்க பார்த்த மாதிரி திலகேஸ்வரர். உள்ள நம்ம இந்த சூழ்நிலையை பார்க்கும்போதே ரொம்ப பழமையான ஒரு கோயில் அப்படின்னு தெரிஞ்சது. இந்த ஒரு கோயிலுமே ராமபிரான் வழிபட்டது, மிக பழமையான கோயில் அப்படின்னும் போதே ஒரு கூஸ் பம்பு, ஒரு சந்தோஷமாக இருந்தது. சாமியை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. எல்லா ஒரு சிவன் கோயிலில் இருக்க மாதிரியே கட்டமைப்பு. கோஷ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, கன்னி மூலையில் விநாயகர். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து தட்சிண காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சிலை இருந்தது. தலை விருட்சமாக வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம், தட்சிண காளி, தட்சிணாமூர்த்தி பார்த்திருப்போம். தட்சிண காளி எங்கே தான் பார்க்குறேன் நான். குரு பகவான் அப்படின்னு சொல்லப்படுற தட்சிணாமூர்த்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு கன்னி மூலையில் ஒரு அழகான சன்னதி. யாருமே இல்லாத ஒரு காலை பொழுதில் இந்த ஒரு சிவன் கோயிலில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசுக்கு இதமாக இருந்தது. லிங்கோத்பவர் கருவறைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு சிவன் கோயிலையும் நீங்கள் கோஷ்டத்தில் பார்க்கலாம் லிங்கோத்பவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஒரு தனி சன்னதி. கோஷ்டத்தோட வடக்கு பகுதியில் வரும்போது துர்க்கை அம்மனையும் பார்க்க முடிஞ்சது. ராமாயணத்தோட தொடர்புடைய பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்று. ராமேஸ்வரத்தில் அவ்வளவு கூட்டம் இருக்கும். ஆனால் அதே ராமபிரான் பூஜித்த இந்த கோயிலில் கூட்டமே இல்லை. அதனால் இங்கே நீங்கள் நிதானமாக சாமியை பார்த்துட்டு அதே ஒரு உணர்வுகளை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கோயிலை பார்த்துட்டு நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க விரும்பின நவகிரக கோயிலுக்கு போகலாங்க. கடலுக்குள்ளே இருக்க நவகிரக கோயிலுக்கு போகலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர்லேருந்து எழுநூறு மீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது இந்த தேவிப்பட்டினம் கடற்கரையை ஒட்டின மாதிரி இருக்க நவகிரக கோயில். அப்படியே நடந்தே போயிட்டேன். ஸோ ரொம்ப அமைதியாக ஒரு கிராமத்து சூழலில் நடந்து போகிறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் போனீங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து தேவிப்பட்டினத்துக்கு பஸ்ஸை பிடிச்சிட்டு அங்கேருந்து நடந்தே போகலாம். இந்த நவகிரக கோயிலுக்கு ஒரு ஐநூறு மீட்டர்லேருந்து எழுநூறு மீட்டர் தொலைவு தாங்க இருக்கும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா வந்தாச்சுங்க கோயிலுக்கு. ஸோ கடற்கரையை ஒட்டின மாதிரியே இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா லோ டைட், ஹை டைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடல் அலை அதிகமாக இருக்கும்போது இந்த கோயிலுக்குள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தி இங்கே ஒரு மண்டபமும் இருக்குது. பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சில விஷயங்கள் நம்மளை எல்லை மீறி போகும்போதோ இல்லை நம்மளால் நடத்தி வைக்க முடியல அப்படின்னும் போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சரணடைஞ்சிடுவோம். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வரலாம். இங்கே நவகிரக கோயிலுக்கு அவங்களோட ஸோ எனிவே இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா லோ டைடு, அதாவது அலைகள் கம்மியாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் உள்ளே போக முடியும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடைபாதை மாதிரி பண்ணியிருக்காங்க, பில்லர் போட்டு. ஸோ நீங்கள் அந்த கடலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடியிலேருந்து நூற்றி ஐம்பது அடி இருக்கும். ஸோ அது உள்ளே தான் நீங்கள் நடந்து போவீங்க. ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. அதுவும் இந்த காலை நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸில் நடந்து போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மீன்பிடி படகுகள், கடல் அலைகள், அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு மிகவும் பழமையான ஒரு கோயில். இந்த கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. இந்த நவகிரக சிலைகளையும் நிறுவியது வந்து பார்த்திங்கன்னா ராமர் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமநாதபுரத்தில் எல்லாமே, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த ராமாயணத்தோட ராமாயணத்தை நினைவுபடுத்துகிற மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கும். ஸோ அதில் ஒன்று தான் இந்த நவகிரக நவபாஷான கோயில். ஆக்சுவலாக இங்கே இருக்க ஆஃபீஸில் கேட்டேன், இது நவபாஷானன்னு போட்டிருக்கு. பழனியில் இருக்க நவபாஷண முருகன் மாதிரி இந்த சிலைகளும் மூலிகைகளாலோ இல்லை விஷங்களாலோ செய்யப்பட்டதா அப்படின்னு கேட்கறதுக்கு இல்லை, இது வந்து வெறும் கற்கள் தான். இந்த நவபாஷணம் அப்படிங்கிறது, நவபாஷான அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ்கிரிட்டில் இல்லை வடமொழியில் கல் அப்படின்னு சொல்கிறதா சொல்லியிருந்தார். பட் எனிவே இங்கே பெரிய பெரிய போர்டு வந்து நவபாஷான நவகிரகம் அப்படின்னு தான் போட்டிருந்தது. கடலுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுக்கு ரொம்பவே பார்க்குறதுக்கு வித்தியாசமாகவும் அமைதியாகவும் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்குற மாதிரி இருந்ததுங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த தண்ணிக்குள்ளே இறங்கி ஒன்பது சுற்று சுற்றுறாங்க, அந்த நவகிரக சிலைகளை சுற்றுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு கோயில். இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி இங்கே ஒரு கோயில் இருந்திருக்கலாம். கடல் மட்டம், நீர் உயர்வு, கடல் நீர் அரிப்பு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் அழிந்து போயிருக்கலாம். இப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த சிலைகள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்பது கல்கள் தான் இருக்குது. அதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கற்கள் தான் நம்மளால் பார்க்க முடியுது. மீதி மூணு கற்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் ரொம்ப ஒரு அழகான சூழ்நிலையில் அமைந்துள்ள ஒரு இயற்கை சூழலில் அமைந்துள்ள ஒரு கோயில். நம்மளும் கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு கோயில். நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்கன்னா இந்த நவகிரக கோயிலுக்கும் இதை ஒட்டியுள்ள திலகர் திலகேஸ்வரர் கோயிலுக்கும் கண்டிப்பாக பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு காலை வேளையில் இந்த கோயிலிருந்து இந்த கடலில் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு உணர்வு, ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த கோயிலை பார்த்துட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இன்னொரு கோயிலுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடுவோம். நான் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், அதாவது பஸ்ஸில் தான் வந்தேன். நீங்கள் வந்து கார்லேயோ இல்லை உங்களோட ப்ரைவேட் வெஹிக்கிளில் வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குங்க. ஸோ இந்த கோயில் ஒட்டின மாதிரி இப்போ வந்து நம்ம வெளியே இருந்து பார்க்குறோம். எவ்வளோ ஒரு அழகான ஒரு வியூ பாருங்கள். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்தீங்கன்னா ஈஸ்ட் சைடில் இருக்கிறதால அந்த சூரிய உதயத்தில் இந்த கோயில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ கோயிலுக்கு வெளியே இந்த பார்க்கிங் ஏரியா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகார பூஜைகள்லாம் செய்கிறதுக்கு ஒரு மண்டபம் இருக்குது. அதுக்கப்புறம் இதை ஒட்டின மாதிரி ஒரு முருகர் கோயில் இருக்குதுங்க. ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம தமிழ் கடவுளான முருகரை பார்க்காம இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ ஒரு சின்ன அழகான கோயில். ஸோ முருகர் கோயில் வெளியிலையுமே பார்த்திங்கன்னா இடும்பன் இடும்பனுக்கு தனியாக தனியாக ஒரு கோயில் இருந்தது. ஸோ அவர் காவடி தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ சூப்பராக இருந்த இந்த முருகர் கோயிலையும் தரிசனம் செஞ்சுட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கோயிலுக்கு போக போகிறோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேவிப்பட்டினத்தில் நடந்து போகிற தூரத்துலேயே, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே இந்த நாலு கோயில்களையும் பார்க்கலாங்க. நாலாவதாக நாம் இப்போ பார்க்க போகிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா கடல் அடைத்த ஆதி ஜெகநாதர் கோயில். இதுவும் ஒரு பெருமாள் கோயில் தான். ராம அவதாரத்துக்கு முன்னாடியே இருக்கிற மாதிரி ஒரு பெருமாள். ஏன்னா ராமன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனித அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், இந்த கோயிலில் அந்த கோபுரத்தில், அதாவது விமானம், ஏன்னா கருவறைக்கு மேலே இருக்கிறத விமானம் தான் சொல்லணும். அந்த விமானத்துக்கு மேலே இருக்க கலசத்துக்கு மேலே இந்த மயிலுங்க. இங்கே நிறைய மயில்களை பார்க்க முடிஞ்சது. அதில் ஒரு மயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலசத்துக்கு மேலேயே உட்காந்துருந்தது. ஸோ ராமபிரான் என்னதான் அவர் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுவோட அவதாரமாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அவர் மனித பிறவியாக இருக்கிறதால அவரும் வந்து இந்த கடலை கடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது சீதையை மீட்டெடுக்கணும் அப்படின்னு இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்க பெருமாளை, ஜெகநாத பெருமாளை வழிபட்டதாக சொல்கிறாங்க. அதனால தான் இதுக்கு ஆதி ஜெகநாத பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரோட வேண்டிக்கிட்டு அதனால் கடலோட சீற்றம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடலை கடக்கிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்க சிவபெருமான், இங்கே இருக்க நவகிரக ஸ்தலம், அது மட்டும் இல்லாத இந்த கடல் அடைத்த ஆதி ஜெகநாத பெருமாளையும் ராமர் வழிபட்டதாக சொல்கிறாங்க. இவ்வளவு சூப்பரான தேவிப்பட்டினத்தில் இவ்வளவு பழமையான மூன்று கோயில்கள், அது இல்லாமல் ஒரு முருகர் கோயில் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ராமநாதபுரம் வந்தீங்கன்னா தேவிப்பட்டினம் வந்து இந்த மூணு கோயில்களையும் பாருங்கள். Thank you.